ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம பார்க்க போறது செங்கால் நாரைகள். நம்ம ஊர்ல நாரைக்கும் கொக்குக்குமே சிலருக்கு வேறுபாடு தெரியாது. கொக்கை விட அளவுல பெரிதா இருக்கும் நாரைகள். அது மட்டும் இல்லாம நீர்நிலைகள்ல மட்டுமே வாழக்கூடியது கொக்கு. ஆனா சதுப்பு நிலங்கள், அது மட்டும் இல்லாம வறண்ட பகுதிகள், புல்வெளிகள்ல கூட வாழக்கூடியது நாரைகள். கொக்கை விட நாரைகள் வந்து கொஞ்சம் வலிமை உடையதாக இருக்கும். இந்த நாரையினுடைய உடல் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கால்கள் சிவந்த நிறத்துல இருக்கும், அதனுடைய உடல் வந்து வெள்ளை நிறத்துல இருக்கும், அதனுடைய ரெக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்துல இருக்கும், அதனுடைய அலகு மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதிலும் குறிப்பா அதனுடைய வாய்ப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சிகப்பு நிறத்துல இருக்கும், பவளம் போன்ற ஒரு சிகப்பு நிறத்துல இது இருக்கும். வண்ண வண்ணமா இருக்கிற பறவைகள் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பறவைகள் அப்படிங்கிற எண்ணம் சிலருக்கு இருக்கலாம். அந்த கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய பறவைகளை எத்தனை பறவைகள் நம்முடைய தேசத்து பறவைகள்ங்கிறது தெரியுமா? இந்த நாரையிலே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க வெள்ளை நாரைகள் இருக்கு, மஞ்சள் நாரைகள் இருக்கு. இப்படி பல விதங்கள்ல இருக்கக்கூடிய பல பறவைகள் நம்முடைய ஊர் பறவைகள். நம்முடைய திண்டிவனத்திலையும் நம்முடைய தூத்துக்குடியிலையும் பல இடங்கள்ல இந்த பறவைகளை நாமளே பார்த்துருக்கலாம். ஆனா இதெல்லாம் வெளிநாட்டு பறவைகள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. அதாவது இந்த செங்கால் நாரைங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணுது. எப்பேற்பட்ட பேர் அதிசயம் பாருங்க. ஜெர்மனியிலிருந்து நம்முடைய ராஜஸ்தானுடைய தலைநகரத்துக்கு அந்த பறவை வந்து வலசை போகிறது. அதாவது குளிர் காலங்கள்ல ஐரோப்பா போன்ற நாடுகள்ல இருந்து பறவைகள் வலசையாக நம்முடைய தேசத்துக்கு வருது. இந்த பறவைகள் வலசை போகிறத இன்னைக்கு எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, பறவைகளினுடைய காலுல சின்ன வளையத்தை மாட்டுறாங்க. அது காலுக்கு ஒரு ஒரு சங்கிலி கட்டின மாதிரி இருக்கும், பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்கும் அதுக்கு வளையம். அதே மாதிரி கழுத்துல பட்டயத்தை மாட்டுறாங்க. இன்னும் அளவுல பெரிய பறவைகளா இருந்தது அப்படின்னா அதனுடைய ரெக்கைகள்ல அந்த எண்ணெய் வந்து எழுதுறாங்க. அந்த எண்ணெய் வைத்து கொண்டு அந்த வளையத்தை வைத்து இது எந்த ஊர் பறவை, இது எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கு, எந்த மாதம் வந்திருக்கு, அதனுடைய இப்போ உள்ள எடை எவ்வளவு, இதுக்கு முன்னாடி இருந்த எடை எவ்வளவு அப்படிங்கிற எல்லாவற்றையுமே இந்த பறவை ஆராய்ச்சி நிபுணர்கள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இதை பண்றாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றதா இருந்தா இன்னைக்கு செயற்கைக்கோள்களோட துணையின் மூலமாக, ஜிபிஎஸ் மூலமாக பறவைகள் எங்கேருந்து எங்க போகுது எங்க வருது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா இதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழ்ல ஒரு புலவர், சத்திமுத்த புலவர்னு ஒருத்தர் ஒரு பாட்டு எழுதியிருக்கார். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தென்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய், நீயும் நின் மனைவியும் தென்றிசை குமரியாடி வடதிசை கேகுவீராயின், எம் ஊர் சத்திமுத்த வாவியுள் தங்கி நனை சுவர் கூரை கனை குரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியை கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மேலது தழுவி காலது கொண்டு மேலது தழிய ஏழை யாழனை கண்டனம் எனுமே என்று ஒரு பாடல்ல எழுதுறார். இதுல ஒரு பறவையை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு பறவையை ஆளல் இருக்கார் இல்லையா, அவருக்கு உண்டான மொத்த அறிவும் அன்னைக்கு அந்த புலவருக்கு இருந்திருக்குங்க. அந்த பறவை செம்மை நிறத்துல இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் சொல்றாரு பாருங்க, தென் திசை குமரியாடி வடதிசை கேகுமி நாயின் அப்படின்னு என்ன அர்த்தம்? கேகுவி நாயின்னா இந்த பறவை தெற்கிலிருந்து வடக்கே நோக்கி பறக்கக்கூடிய பறவை அப்படின்னு அந்த பறவை வலசை போகிற பாதையையும் அந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். எம் ஊர் சத்திமுத்த வாவியுள் தங்கி அப்படிங்கிறார். அப்போ நீர்நிலை உள்ள இடத்துல தான் இந்த பறவைகள் வாழும்னு சொல்லி ஒரு பறவையை ஒரு புலவன் எவ்வளவு நுட்பமாக ஆராய்ந்திருந்தால் தங்களுடைய பாட்டுல இவ்வளவு தெளிவாக எழுதியிருக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்குதுங்க. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.